ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ஒரு தட்டும் ஒரு டம்ளரும் இருந்தாவே போதும். இந்த மாதிரி ஈஸியாக நம்ம செஞ்சு எடுக்க முடியுங்க. இப்போ நம்ம இதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா கோதுமை மாவு தான். கோதுமை மாவு ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கிறேன். கோதுமை மாவு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நாம் இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். ஒரு கால் கப் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், அல்லது மூணுலேருந்து நாலு ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் கணக்குக்கு மூணு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். நார்மல் பச்சை தண்ணி போட்டு பிசைஞ்சு எடுத்தால் போதும். நம்ம பிசையும் போது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு மாவுக்கு நம்ம பிசைவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக நம்ம பிசையக்கூடாது. அதை விட கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள் தூள் சேர்த்து கூட நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். மாவு கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கணும், அதுக்காக ரொம்ப தண்ணி மாதிரி குழைவாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. டம்ளரும் தட்டும் வச்சு இவ்வளோ ஈஸியாக செய்ய முடியுமா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம மாவை பிசைஞ்சு வச்சுட்டோம். இது நாம் ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. பிசைஞ்சு வச்சு உடனடியாகவே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதில் நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்துக்கணுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு தட்டு தான். இந்த தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை இது மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக பெரிய தட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது சின்னதாக இருக்கக்கூடிய தட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு பெருசாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பெரிய தட்டையோ சின்ன தட்டையோ யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை கையிலேயே இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கலாங்க. அது நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. இந்த டம்ளர்லேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துட்டு அதுக்குள்ளே போட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்தோன்னா நல்ல உருண்டை ஷேப்பில் வரும். கையில் நம்ம தட்டினோம் அப்படின்னா சின்ன சின்ன வெடிப்புகளெல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம வந்து இந்த டம்ளரில் போட்டு இந்த மாதிரி தட்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வெடிப்பே இல்லாமல் வந்துடும். இப்போ நாம் இதை ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி சின்னதாக தட்டி எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி இன்னொரு உருண்டையும் இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருண்டையும் நமக்கு நல்ல ஷேப்பில் வந்துச்சு. இதை நாம் கையிலே இந்த மாதிரி நல்லா அமுத்தி கொடுத்திக்கலாங்க. ரெண்டு சைடும் இந்த மாதிரி கொஞ்சம் அமுத்தி கொடுத்தாச்சு. ஏற்கனவே நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த மாவுக்கு மேலே இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டோம். இப்போது இதுக்கப்புறமா நம்ம சின்ன பீஸ் உருண்டை ஒன்று எடுத்து வச்சுட்டு உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கணும். பாருங்கள், ஷேப்பு பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இதுக்கு ஓரத்தில் இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நம்ம ரெண்டு செட்டு தேய்ச்சி எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு செட்டை ஒரு சைடில் வச்சுக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு செட்டையும் இன்னொரு சைடில் வச்சுட்டு இந்த மாதிரி அமுக்கி கொடுத்தா போதும், அது அப்படியே இருக்கும். இப்போ நம்ம இன்னொரு உருண்டையும் அதே டம்ளரில் போட்டு தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போது நல்ல உருண்டையாக வந்திருக்கக்கூடிய இதை கையில் எடுத்துக்கலாம். நம்ம இதையும் நாம் இந்த மாதிரி அமுக்கி கொடுத்துக்கலாம். இதை நாம் அமுக்கி கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா நம்முடைய விரல் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கணும். பாருங்கள், ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கணும்.
இப்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப்பு கிடைக்கும். ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த மாவுக்கு மேலே இதை நம்ம எடுத்து வச்சாச்சு. பார்க்குறதுக்கு இது பார்த்திங்கன்னா ரெண்டு கண்ணு இருக்கிற மாதிரியே இருக்கும் நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருக்கிறது. இப்போ சின்னதாக ரெண்டு உருண்டைகள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு உருண்டையை நல்லா தட்டையாக தட்டி எடுத்துகிட்டு ஒரு சைடில் வைக்கலாம். அதே மாதிரி இன்னொரு உருண்டையும் சின்ன உருண்டை தான் இதுக்கு தேவைப்படும். அதே மாதிரி சின்ன உருண்டை எடுத்து தட்டி இன்னொரு சைடில் எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் வளைச்சு கொடுத்தோன்னா வளைவாக கொடுத்துக்கலாம், அல்லது நேராக நிமித்தி கூட நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதே மாதிரி ஒரு சின்ன உருண்டையை கையில் நம்ம தேய்ச்சி எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருவம் கரெக்டாக அப்படியே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம இதே மாதிரி சின்ன ஒரு பீஸை நம்ம உருட்டி எடுத்துருக்குறோம். இது பார்த்திங்கன்னா அந்த உருவத்துக்கு கைப்பகுதியாக நம்ம கொடுத்துக்கலாங்க. சின்னதாக தான் நான் வச்சுருக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்களுக்கு பெருசாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி கொஞ்சம் பெருசாக கூட செஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி ரெண்டு செட் நான் இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இன்னொரு சைட்லேயே நம்ம கைக்கு நம்ம கொடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக நம்ம அமுக்கி கொடுத்தாவே அதில் நல்லா ஒட்டிக்கும். கீழே விழுமோ அப்படிங்கிற பயப்படலாம் தேவையில்லை. அந்த மாதிரி கீழே விழவே விழாதுங்க. இப்போ நம்ம சின்ன ஒரு உருண்டை பீஸ் இந்த மாதிரி எடுத்துகிட்டு மேலே இந்த மாதிரி கொஞ்சம் கோபுரம் மாதிரி வச்சுட்டு தலையில் இந்த மாதிரி வச்சு கொடுத்துக்கலாங்க. இப்போ இதையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போது இதே மாதிரி ஈஸியாக நம்ம வீட்டிலையே செஞ்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்திங்கன்னா நாம் இதை கையிலேயே கரைச்சி தள்ள முடியும். நம்ம கடையிலேருந்து ஏதாவது ஒன்று விநாயகர் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளால் அதை கரைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ நான் ஒரு பவுலில் கொஞ்சமாக அரிசி மாவு கலக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் நம்ம ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு அது இந்த மாவை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த மாவை நம்ம தலையில் கோபுரம் மாதிரி ஒரு பகுதி கொடுத்தோம் இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி நம்ம வரைஞ்சி கொடுத்துக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம போட்டு வச்சு கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக குங்குமம் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த குங்குமத்தையும் அதில் நான் நெத்தியில் ப நெத்தி பகுதியில் வச்சு விட்டுட்டேன். இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த அரிசி மாவு, அதில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி நூல் போட்டு விட்டுக்கலாம் நம்ம இந்த விநாயகருக்கு. இப்போ நம்ம கால் பகுதியில் இந்த மாதிரி கொலுசு மாதிரி போட்டு கொடுத்துக்கலாங்க. எந்தெந்த இடத்துல நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக மேக்கப் போடணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல எல்லாம் நம்ம குங்குமம் யூஸ் பண்ணி அந்த இடத்துல சிவப்பு கலரில் பொட்டு வச்சு கொடுத்துக்கலாம். இதே மாதிரி கையில் காதில் எல்லாம் பொட்டு வச்சு கொடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் குங்குமம் நான் கையில் கலக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எடுத்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த குங்குமத்தை லைட்டாக நம்ம உருட்டி எடுத்துக்கணும். இதை நாம் கண் பகுதியில் வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா கண் நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா ஷார்ப்பாக தெரியும். இதை பார்த்திங்கன்னா கண் பகுதியில் நான் வச்சு விட்டுருக்கிறேன். இப்போது கண்ணுலேயும் இந்த குங்குமத்தை நம்ம எடுத்து வச்சுட்டோம். இதை நம்ம எடுத்து வச்சதுக்கு அப்புறமா இன்னும் நம்ம எங்கெங்கெல்லாம் மேக்கப் பண்ணி கொடுக்கணுமோ, கையில் ஏதாவது வைக்கணும் அப்படின்னா கூட வச்சு கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் நான் கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்து சாதாரண தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம உருட்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கோதுமை மாவு நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கணும். கடைசியாக ஒரு உருண்டை மாதிரி எடுத்துகிட்டு கையில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு குழி மாதிரி வரும் நமக்கு. இந்த மாதிரி குழி மாதிரி வரதுக்காக நடுப்பகுதியில் நம்ம ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி உருட்டி எடுத்தால் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இது வந்து உடஞ்சிடுமோ அப்படிங்கிற பயப்படலாம் தேவையில்லை, உடையவே உடையாது. அதே மாதிரி கொஞ்சம் கூட விரிசல் விழாதுங்க. இப்போது நம்ம அந்த மாதிரி ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டு வாழை இலை எடுத்து வைக்கலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நான் வந்து தட்டில் கொஞ்சம் மாவு தட்டி எடுத்து வச்சுருந்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி கவுத்தி எடுத்துகிட்டு ஒரு பகுதியில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த விளக்கையும் அதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த விளக்கில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரே ஒரு திரி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இதில் விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எந்த எண்ணெய் ஊற்றினாலும் அது ஒழுகி வந்துடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. ஒழுகவே ஒழுகாது. ஒரு டைம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா அப்படியே இருக்குங்க. இப்போ திரி போட்டு நம்ம கொளுத்தி வைக்க வேண்டியது தான். கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க கூட ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த இதை வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணி பார்ப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.